ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அன்பினசுரனுனை அணைக்கத் துடிக்கிறேன் நாவல் பகுதி மூன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் காலை கல்லூரி செல்ல தயாரான நந்திதாவை கூட்டி செல்ல வந்துவிட்டான் உயிர். அவனோடு செல்ல தயங்கிய நந்திதா தோழிகளையும் உடன் அழைக்க இங்கிதம் தெரிந்த அக்னியும் இன்னும் இரண்டு தோழிகளும் விலகிக் கொள்ள மூன்று தோழிகள் அவளோடு வர அவர்களை கண்டு முகம் சிவந்த உயிர், உன் கூட தனியா பேசணும் தானே உன்னை கூப்பிட்ட நந்திதா, ஃப்ரெண்ட்ஸையும் கூட கூட்டிட்டு வந்திருக்க, குரலை தாழ்த்தி அவன் கேட்க, இல்லத்தான் இவ்வளவு தூரம் வந்துட்டாங்க, எப்படி திருப்பி அனுப்புறது, அப்பாவி போல் முகத்தை வைத்துக் கொண்டு அவள் கேட்க அவளை முறைத்தவன் காரின் முன்னிருக்கையில் ஏறி அமர தோழிகளோடு பின்னிருக்கையில் ஏறி அமர்ந்தவள், உன்னை இப்படியெல்லாம் தாண்டா பழி வாங்கணும், இது மட்டுமா, கல்யாணத்தன்னைக்கு என்னையே நினைச்சு உருகிட்டு இருக்க நீ நான் கிடைக்காம பைத்தியம் மாதிரி தலையை பிச்சுக்கிட்டு ஓடுறத பார்க்க தான் போறேன், அதுதான் நான் உனக்கு கொடுக்கிற உச்சக்கட்ட தண்டனை, எங்க அப்பாவையா நிக்க வச்சு கேள்வி கேட்கிற, மனதில் கூறிக்கொண்டாள் நந்திதா. மாலை கல்லூரி முடிந்து நந்திதாவை கெஸ்ட் ஹவுஸ் அழைத்து செல்ல வந்த உயிரை தள்ளி நின்று ரசித்த அக்னி மிகவும் தற்செயலாக அவன் விழிகள் அவள் மீது விழுந்ததும் சட்டென்று விழிகளை இழுத்து கொண்டவள் கூந்தலை சரி செய்வது போல் பாசாங்கு செய்தாள். ஆனால் அவன் விழிகள் அவள் மீது விழுந்து திரும்பியதே தவிர அவன் மனதில் அக்னி ஒட்டவே இல்லை. நந்திதா வேண்டா வெறுப்பாக தான் உயிரோடு சென்றாள். அவள் விரும்பிய சேலையை விடுத்து தான் ஒரு சேலையை தேர்வு செய்ததால் தன் மீது கோபமாக இருக்கிறாள் என்றுதான் உயிர் நினைத்தான். அவனை பிடிக்கவில்லை என்று அவள் ஒருபோதும் கூறியதில்லை. சிறு வயதிலிருந்தே அவனிடமிருந்து அவள் விலகியே இருந்ததால் இப்போதும் அவள் விலகி இருப்பது தன்னை பிடிக்காததால் என்று அவனுக்கு தோன்றவும் இல்லை. நந்திதா உயிரோடு சென்ற பிறகு தோழிகளோடு விடுதியை அடைந்த அக்னி மிகவும் அத்தியாவசிய பொருட்கள் ஒன்றிரண்டு வாங்க வேண்டும் என்பதால் ஹாஸ்டல் வார்டனிடம் அனுமதி பெற்று அந்த சூப்பர் மார்க்கெட் வந்தபோது அதோ அங்கு நிற்கிறான் உயிர். தன்னோடு வருமாறு தோழிகளை அக்னி அழைக்கவே செய்தாள். ஆனால் சூப்பர் மார்க்கெட் என்று கேட்டதும் அவர்கள் நழுவிவிட தனியாக தான் அவள் சூப்பர் மார்க்கெட் வந்திருக்கிறாள். உயிரின் அசைவுகள் ஒவ்வொன்றையும் பார்த்து ரசித்தபடியே அவள் நடந்து வர எதிரே நண்பர்களோடு அவளையே பார்த்தபடி நடந்து வந்து கொண்டிருந்த அந்த இளைஞனை அவள் கவனிக்க தவறினாள். அவன் மீது பலமாக மோதியவள் தடுமாறி கீழே விழ தயாராக அவள் இடையை சுற்றி வளைத்து பிடித்து கொண்ட அந்த இளைஞன் பார்த்து நடமா என்று கூறியதோடு அவளை தன் மார்போடு சேர்த்து அணைத்து அவள் இடையையும் மெல்ல வருட பதறி போனவள் சட்டென்று அவனிடமிருந்து விலகி நின்றாள். சாரி, உங்களை கவனிக்கல என்று கூறிவிட்டு அங்கிருந்து நகர அவளை பார்த்து சிரித்த அந்த இளைஞன், டேய் மச்சான், இன்னைக்கு இவ தாண்டா எனக்கு விருந்து, நீங்க போங்க, நான் வந்துடுறேன். நண்பர்கள் அங்கிருந்து நகர அவளை பின்தொடர்ந்து வந்தான் அந்த இளைஞன். இந்த சூப்பர் மார்க்கெட்டின் உரிமையாளன் அவன்தான். அழகான பெண்கள் கண்ணில் சிக்கிவிட்டால் அங்கிருக்கும் அறைக்குள் அவர்களை இழுத்துச் சென்று தன் இச்சையை தீர்த்துக் கொள்வது அவனது வழக்கம். வயது வித்தியாசத்தை கூட அவன் பார்ப்பதில்லை. மானம் போன பெண்கள் எதையும் வெளியே சொல்ல முடியாமல் மூடி மறைத்து விடுவது அவனுக்கு சாதகமாகிவிட அவனது இந்த லீலை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அக்னி தனக்கு தேவையான பொருட்களை தேடி எடுத்தபடியே நடந்து கொண்டிருக்க பின்னால் இருந்து யாரோ அவள் வாயை மூடி அவளை இழுத்து செல்ல அந்த இரும்பு கரத்திலிருந்து விடுபட முயன்ற அக்னி அந்த கரத்தின் உடையவனிடம் தோற்று போக அவள் அந்த அறைக்குள் இழுத்து வரப்பட்டு பஞ்சு மெத்தையில் தள்ளப்பட்டாள். இந்த ஈன செயலை செய்தவன் யார் என்று அவள் விழிகள் கோபமாக பார்த்தது. தன் முன் ஈ என்று இளித்தபடி நிற்கும் அந்த இளைஞனை கண்டு திகைத்தாள் அக்னி. சற்று முன்பு இவனை அல்லவா மோதினோம், இவன் தப்பானவன் என்று உணர்ந்த அந்த நொடி தப்பிக்க வழி தேடியவள் ஹெல்ப் என்று கத்த, ஹெல்ப்பா? யாரும் உன்னை காப்பாத்த வரமாட்டாங்கம்மா, இது என்னோட கோட்டை என்று கூறியவன் அவள் மீது பாய சட்டென்று விலகியவள் எழுந்து ஓடி வந்து கதவை திறக்க அதோ அவள் கண்ணெதிரில் நின்று ஏதோ பொருளை கையில் எடுத்து பார்த்து கொண்டிருக்கிறான் உயிர். ஹெல்ப் என்று அவள் கத்தவும் அவளை அப்படியே இழுத்து உள்ளே தள்ளி அந்த இளைஞன் கதவை சாத்தவும் சரியாக இருந்தது. ஹெல்ப் என்ற குரல் உயிரின் செவியை எட்டவே செய்தது. அவன் விழிகள் அங்கு முழுவதும் ஓடி யாரையோ தேடியது. ஆனால் யாரும் கண்ணில் சிக்கவில்லை. ஹெல்ப்னு யாரோ கத்தின மாதிரி இருந்ததே. கையில் இருந்த பொருளை அங்கேயே வைத்துவிட்டு ஒவ்வொரு பொருளாக பார்த்தபடி நடந்து வந்தவன் அந்த அறையை நெருங்கிவிட்டான். ஏதோ பெண்ணின் முனங்கல் சத்தம் கேட்கிறது. ஆனால் எங்கிருந்து என்று தெரியவில்லை. அங்கு ஒரு அறை இருக்கிறது என்று வெளியாட்கள் அறிய வாய்ப்பேது? அறை கதவு கூட அழகான பொம்மைகள் அடுக்கி வைத்த ஷெல்ஃபு போல் அல்லவா இருக்கிறது. ஹெல்ப் என்ற வார்த்தை உயிரின் செவியில் வந்து வீழ்ந்ததாலோ என்னவோ அவன் மனதில் ஒரு நெருடல். முனங்கல் சத்தம் கேட்கும் அந்த இடத்தில் செவியை வைத்து பார்த்தான். ஆம், உள்ளிருந்து ஏதோ சத்தம் வருகிறது. புரிந்தது பாதி, புரியாதது பாதியாக ஏதோ ஒரு அசட்டு நம்பிக்கையில் அந்த ஷெல்ஃபை எட்டி ஒரு உதை உதைத்தான் உயிர். அந்த கதவு திறந்து கொண்டது. போர்வையில் தன்னை மூடிக்கொண்டு நிற்கும் அக்னி கதவு உடைப்பட்டதும் ஆவலாய் விழிகளை திருப்பி பார்க்கவும் அவளது போர்வையை இழுத்து அந்த இளைஞன் உருவமும் சரியாக இருந்தது. தடுமாறி போனவள் சுழன்று சுழன்று இறுதியில் உயிரின் கரத்தில் வந்து விழும்போது கிழிந்து தொங்கும் சுடிதாரின் மேல் பகுதி அவளது உள்ளாடையை அப்பட்டமாக வெளியே காட்டி அவன் விழிகளை கூச செய்தது. விழிகளை சட்டென்று இழுத்து கொண்டவன் ஒரு பெண்ணின் மானம் அல்லவா காற்றில் பறக்கப் போகிறது என்று உரைக்க, அவளை அப்படியே வாரி தன் மார்போடு சேர்த்து அணைத்து அதே வேகத்தில் காலை உயர்த்தி அக்னியை நோக்கி பாய்ந்து வந்த இளைஞனையும் எட்டி உதைத்தான். அந்த இளைஞன் அறையின் ஒரு மூலையில் சென்று சுருண்டு விழ தன் செல்போனை எடுத்து போலீசுக்கு தகவல் கொடுத்தவன், டே அன்பு, சம்பந்தப்பட்ட பொண்ணுடைய பேரு வெளியே வரக்கூடாது. அந்த பொண்ணை நான் கூட்டிட்டு போறேன். என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை நீ எடு. எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன் என்று கூறிதான் அழைப்பை துண்டித்தான். உயிரின் மார்பில் பத்திரமாக தன் மானத்தை மறைத்துக் கொண்ட அக்னி அவன் அணைப்பிலிருந்து விலகவில்லை. தன் கோட்டை கழற்றி அவள் மீது போர்த்திய பிறகுதான் தன் அணைப்பிலிருந்து அவளை விடுவித்தான் உயிர். தவறி கூட அவள் கழுத்துக்கு கீழே அவன் பார்வை செல்லவில்லை. அவனது அந்த கண்ணியம் அவள் மனதை ஏதோ செய்தது. இவன் அல்லவா ஆண், இப்படி ஒருவனை அல்லவா மணக்க எந்த பெண்ணும் துடிப்பாள். அப்படி இருந்தும் நந்திதா ஏன் இவனை வெறுக்கிறாள்? இவனை பற்றி அவளுக்கு எடுத்து கூறி அவள் மனதை மாற்றி இவனுக்கே மனைவியாக்க வேண்டும். அப்படி ஒரு எண்ணம் தான் அக்னியின் மனதில் எழுந்தது. கோட்டு பட்டன்களை அவள் போட்டு தன் மானத்தை மறைத்த பிறகுதான் அவளை அழைத்து கொண்டு வெளியே வந்தான் உயிர். எங்க போகணும் அவன் கேட்க, சரஸ்வதி காலேஜ் ஹாஸ்டல். நீ அங்கேயா படிக்கிற? ஆமா சார். சரி வா என்றவன் அவளை தன் காரில் ஏற்றி ஒரு துணி கடைக்கு தான் அழைத்து வந்தான். சுடிதார் ஒன்றை வாங்கி அவளிடம் கொடுக்க அவள் அதை அணிந்து கொள்ள அவளை பத்திரமாக விடுதியில் கொண்டு வந்து சேர்த்து சென்றாலும் அவளது பெயரை கூட அவன் கேட்கவில்லை. அது அவளுக்கு வியப்பாகவே இருந்தது. அவளிடம் ஒரு வார்த்தை கூட அவன் பேசவும் இல்லை. அதுவும் அவளுக்கு வியப்பாகவே இருந்தது. ஆனாலும் அவளுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிந்தது. அவன் நந்திதாவை உயிராக நேசிக்கிறான். அவளுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறான். அதனாலேயே மற்ற பெண்களை தவிர்க்கிறான். அக்னியின் மனம் என்னும் சிம்மாசனத்தில் உயிர் ஏறி அமர்ந்து விட்டாலும் அவன் தன் தோழியை அல்லவா நேசிக்கிறான். அவளை தான் அவன் மணக்க வேண்டும் என்று அவள் மனம் நினைத்தது. மறுநாள் சனிக்கிழமை, கல்லூரி விடுப்பு. நந்திதாவை பார்க்க செல்லலாம் என்று தோழிகள் முடிவு செய்தனர். ஆனால் விடுதியில் எப்படி அனுமதி வாங்குவது? இந்த கல்லூரியும் விடுதியும் உயிருக்கு சொந்தமானது என்று நந்திதாவுக்கும் தெரியாது. உயிரின் அம்மாவுக்கும் அவனுக்கும் மட்டுமே அந்த விஷயம் தெரியும். தமிழகத்திலேயே முதலிடத்தில் இருக்கும் இந்த கல்லூரி தங்களுடையது என்று அறிந்தால் உறவினர்களும் தெரிந்தவர்களும் தங்கள் பிள்ளைகளுக்காக சிபாரிசு கேட்டு தொல்லை செய்யக்கூடும் என்பதால் தான் உயிரின் அப்பா அதை ரகசியமாக வைத்திருந்தார். அவனிடமும் அம்மாவிடமும் கூட அதை ரகசியமாக வைத்துக் கொள்ளுமாறு அவர் கூறியிருந்தார். நந்திதாவை இந்த கல்லூரியில் கொண்டு வந்து சேர்க்கும் போது இது தன் நண்பனுக்கு சொந்தமான கல்லூரி என்றுதான் உயிர் அவளிடம் கூறியிருந்தான். அக்னியின் அப்பாவிடம் கூட இந்த கல்லூரி தன்னுடையது என்று அவன் கூறவில்லை. ஆனால் அவன் செல்போனில் பேசிக் கொண்டிருப்பதை மிகவும் தற்செயலாக கேட்டவருக்கு அது அவனது கல்லூரி என்று புரிந்துவிட்டது, அவ்வளவுதான். ஆனால் அது கூட உயிர் அறியவில்லை. ஏய், எனக்கு இப்பதான் ஒரு விஷயம் நினைவு வருது. இந்த காலேஜ் நந்திதாவோட மாமா பையன் உயிர் இருக்கார்ல, அவருடைய ஃப்ரெண்டு காலேஜா. ஒரு தடவை நந்திதா சொன்னது நினைவிருக்கு. ஒரு தோழி நினைவு கூற அப்படின்னா அவகிட்டயே ஹெல்ப் கேட்கலாம் என்று கூறும்போது தன் மானத்தை காத்த உயிரை இன்னும் ஒரு முறை காண வேண்டும் என்ற ஆவல் மட்டுமல்ல, அவனது உயர்ந்த உள்ளத்தை நந்திதாவுக்கு எடுத்து சொல்லி அவன் காதல் கை கூட உதவ வேண்டும் என்றும் நினைத்தாள் அக்னி. அப்போதுதான் நந்திதாவிடமிருந்து அக்னிக்கு அழைப்பு வந்தது. அட, நந்திதாவே கூப்பிடுறா என்ற அக்னி அழைப்பை ஏற்றாள். சொல்லு நந்திதா. ஏய், நீங்க எல்லாரும் என்ன பார்க்க வர்றதா சொன்னீங்கல்ல, ஏண்டி இன்னும் வரல? வரதா நாங்க ரெடியாய் நிக்கிறோம், ஆனா அனுமதி கிடைக்கணும்ல. உன்னுடைய மாமா பையனுடைய ஃப்ரெண்டோட காலேஜ் தானே இது? ஆமா. அப்படின்னா எங்களுக்கு பெர்மிஷன் வாங்கி கொடுக்க முடியுமான்னு அவர்கிட்ட கேக்குறியா? இதோ இப்பவே பெர்மிஷன் வாங்கி கொடுக்கறேன். எனக்கு இங்க போர் அடிக்குதுடி, தனியா உட்கார்ந்து இருந்தா வந்து என் பக்கத்துல உட்கார்ந்து கல்யாணத்துல என்னெல்லாம் பண்ணலாம், ஹனிமூனுக்கு எங்க போலான்னு எல்லாம் கேட்டு உயிரை வாங்குறாண்டி உயிர். சரி, நீங்க வெயிட் பண்ணுங்க, அவங்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு கூப்பிடுறேன். அழைப்பை துண்டித்தவள் தயங்கி தயங்கி உயிரின் அறைக்கு வந்தாள். ஏதோ லேப்டாப்பில் செய்து கொண்டிருந்தவன் தன் முன் நிழலாடுவதைக் கண்டு தலையை உயர்த்தி பார்த்தான். தயங்கியபடி தன் முன் நிற்கும் நந்திதாவை கண்டவன் என்ன என்று கேட்டான். அத்தான், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்னை பார்க்க வர ஆசைப்படுறாங்க, ஆனா ஹாஸ்டல்ல அவங்களுக்கு அனுமதி கிடைக்காது. உங்க ஃப்ரெண்டுடைய காலேஜ் தானே அது? உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி. அவள் கூறி முடிப்பதற்குள் அவளை முறைத்தவன், உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இங்க வர்றது தப்பில்ல, ஆனா ஹாஸ்டலுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். அதை மீற நானே என்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட எப்படி சொல்றது? அவள் முகம் சட்டென்று வாடிவிட, ஓகே, உனக்காக உனக்காக மட்டும் நான் அவகிட்ட பேசுறேன் என்றவன் செல்லை எடுத்து ஏதோ எண்ணிற்கு அழைப்பது போல் அழைத்து, டேய், என்னுடைய வருங்கால மனைவி அவளுடைய ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும்னு ஆசைப்படுறா, அவங்க என்னுடைய கெஸ்ட் ஹவுஸ்க்கு வர அனுமதி வாங்கி கொடுக்கிறியா என்றவன் பதிலுக்கு காத்திருப்பது போல் பாசாங்கு செய்தான். ஓகேடா. அழைப்பை துண்டித்தவன் நந்திதாவை பார்த்தான். உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரெடியாக சொல்லு, அவங்களுக்கு பெர்மிஷன் கிடைச்சிடும். அவன் கூறியதை கேட்டதும் அவள் முகம் மலர்ந்தது. Thanks அத்தான் என்றவள் அக்னியை அழைத்தபடியே அங்கிருந்து நகர, அதன் பிறகுதான் விடுதி காப்பாளரை அழைத்து நந்திதா தோழிகளுக்கு அனுமதி அளிக்குமாறு கூறினான் உயிர். பகுதி மூன்று நிறைவடைந்தது. பகுதி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.